அம்மி சாப்பிட்டீங்களா? இல்லை, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிடணுமாக்கா? 4 கருங்கால் இட்லி ரெடி பண்ணி வச்சிருக்கா. அப்படியா?
ஏய், ஒண்ணு ஒழுங்கா பாரு, இல்ல இடையே வா.
இனிமேதான் சாப்பிடணும்.
சும்மா இதுக்கு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க.
வா, நீ வா பூஜன் வா.
போ, அங்க போய் உட்காரு, உட்காரு, போ.
ஏன்
ஆயா கூட உட்காந்து போ.
வா பூஜன், வீட்டுக்கு போய்கொண்டிருக்கிறேன், இதுக்கு அப்புறம் தான் சாப்பிட வேண்டும்.
கிட்ட போய் உட்காரு, போ.
அப்படிங்களா?
போ, கிட்ட போய் உட்காரு, போ.
Okay okay. Hi Veni sister, hi. வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஹலோ
நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க, பிரியாணி சிக்கன் ரைஸ் சாப்பிட்ணும் இனிமேல் தான்.
ஹலோ,
இங்கே சென்னையில் தான் இருக்கோம். ஹாய் சீனிவாசன், வாங்க.
ஏய் மஞ்சு,
வணக்கம். ஹாய் வேணி அக்கா, விஜய் கூப்பிடுறாங்க.
ஹலோ.
லாவண்யா ராகுல் போடா, ஒரு நிமிஷம் மடி போடா.
ஏதோ பேசுனது
வேணி சிஸ்டர் ஹார்ட் கொடுக்குறாங்க.
ஏதோ பேசுனது. இந்தா நீ பாரு.
விஜய் ப்ரோன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க. ஓகே இங்கிலீஷ் சிஸ்டர், திரும்ப நேரம் இருந்தால் சந்திக்கிறேன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா சிக்கன் குனியா வந்துருமா?
இன்னும் பண்றீங்க உண்மையா ரெண்டு பேரும்?
அப்படியா? சரி
ஐயோ, ஒரு நிமிஷம் ஆட்டங்குது. ஐயோ ராமா ஈஸ்வரா, இன்னுமா? இன்னும் கடையில இருக்காங்க.
அவன் பேரம் பேசி உட்காந்துருப்பான்டி.
இந்த மஞ்சு கிட்ட கூட அந்த சாப்பாடே வெறுத்து போயிடும். அந்த மாதிரி பண்ணுவான்.
பேசிட்டு இருக்காங்க.
நீ வேற மைக் ஆஃப் பண்ணிட்டா, ஆஃப் பண்ணிட்டீங்களா?
வேணி அக்கா இப்பதான் வேணி அக்கா சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல்? பருப்பு சாதமா? முருகண்ணா யாருப்பா அது? ஐயோ ராமா ஈஸ்வரா, எல்லாரையும் கூப்பிடுறாங்க, எல்லோரும் வாங்க.
இங்க பாரு.
பருப்பு சாதம் ஓகே வேணி சிஸ்டர்.
நான் பேசும்போது நீங்க மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க.
மனசே இல்லை எனக்கு.
ஐயோ ராமா ஈஸ்வரா, நான் சொன்னது அவங்க கேள்வி கேக்குறாங்க.
விஜய் ப்ரோ வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லு பாரதி. பருப்பு சாதம் நம்ம வீட்டில் கருங்காலி இட்லி, கருங்கல் இட்லி. யூனிஃபார்ம் போச்சு வேணி அக்கா. ஏன் யூனிஃபார்ம் போச்சு? மனசே இல்லை. என்னாச்சு பாரதி? பாரதி சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் அங்கே? ஈரமா இருக்கு. மழை பெஞ்சா ஈரமா இருக்கு. உனக்கே ஓவரா இல்லை? நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். ஓவரா பேசாத பாரதி. மழையா? பொய் பொய் சொல்றான் வேணி சிஸ்டர் அவன்.
அம்மா பத்துக்கிட்டா வண்டியில?
பொய்.
அம்மா பத்துக்கிட்டா?
ஆதி அக்கா ஹேர் ஸ்டைலு ஏன் ஹேர் ஸ்டைலுக்கு என்ன?
ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஃபோன் எடு, எடு.
ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லையா?
ம் பத்துக்கிறேன்.
கலைஞ்சு போயிருக்கு வண்டியில் போய் வந்தது. வேணி சிஸ்டர் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புறேன். ஆதி சிஸ்டர் சென்னை போயிருக்கீங்களா? ஆமாம், நேற்று வந்தோம். இங்கே தான் இருக்கோம். நேத்தா? ஆமாம், நேத்தா வந்தோம். போட்டு அனுப்புகிறேன் பாரு.
ட்ரெயின் வந்தீங்களா? அப்போ வரும்போது பஸ்ல போனோம்.
வரும்போது பஸ்ஸில் வந்தோமா?
போகும்போது ட்ரெயினா?
ம். பாரதி என்ஜாய்.
நீ கிளாம்பாக்கம் வந்தீங்களா? தாம்பரம் வந்துட்டீங்களா?
கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கம்.
பசி நல்லா பசி எடுத்துக்கிச்சு எனக்கு வேற இப்போ.
பசியில் தான் உட்காந்துக்குதுங்க. பசி இதுக்கு அடங்க போகுது.
இங்கே வாட செல்லக்குட்டி, ஸ்டூல் எடுத்துட்டு வா. இந்த ஸ்டூல் மேலே இப்படி வச்சுக்கலாம். போனை எடுத்து அதே அப்படியே தள்ளிட்டு வா. சேரோட தள்ளிட்டு வா ஸ்டூல்.
பின்னாடி இருக்க அந்த சேர் எடுத்துக்கோங்க. யானை இது என்ன பிரச்சனை? ரொம்ப கூப்பிட்டு
ஏன்?